Praise the Lord. Glory to Jesus. Welcome to Faith Gospel Vision Program.
வானங்களையும் பூமியும் படைத்த கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு எந்நாளும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பகைக்கிறான், தன் கிரியைகள் கண்டிக்கப்படாதபடிக்கு ஒளியினிடத்தில் வராதிருக்கிறான். யோவான் மூணு இருபது. இயேசு கிறிஸ்து மனிதனுடைய பாவங்களுக்காக சிலுவையிலே மரித்து உயிர்த்தெழுந்த தேவன் தம்முடைய விலை மதிக்க முடியாத இரத்தத்தை சிந்தி ஜனங்களை மீட்டெடுத்து அவர்களை நித்திய ஜீவனுக்கு நேராக வழிநடத்த கர்த்தர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். ஆதியிலே தேவன் வானங்களையும் பூமியையும் உண்டாக்கி அவைகளை அண்ட சராசரங்கள் எல்லாவற்றையும் படைத்து எல்லா ஜீவராசிகளையும் ஆண்டு கொள்ளும்படியாக மனிதனை மண்ணிலே உண்டாக்கி அவனுக்கு உரு கொடுத்து தம்முடைய ஜீவ சுவாசத்தை அவனுடைய நாசியிலே ஊதி அவனை ஜீவ ஆத்மாவாக மாற்றி வாழ வைத்த பொழுது அவன் தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாததினாலே பாவம் அவனிடத்திலே பிரவேசித்தது. பாவம் வந்ததினாலே அவனுடைய சந்ததி முழுவதும் பாவத்தினாலே அழிந்து போவதற்கு, நித்திய நரகத்திற்கு செல்வதற்கு ஏதுவான காரியங்களை சத்துரு நடத்தினான். ஆனால் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை மீட்டெடுக்க தன்னால் உருவாக்கப்பட்ட அந்த மனிதனை என்றும் நித்திய நித்தியமாய் தன்னோடு வாழ வைப்பதற்கு தன்னுடைய ஒரே பேரான குமாரனாகிய தம்முடைய வார்த்தையாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பி அவருடைய இரத்தத்தை, பரிசுத்த திரு இரத்தத்தை சிந்த வைத்து அந்த இரத்தத்தினாலே விலைமதிக்க முடியாத பாவ மன்னிப்பாகிய மீட்பை நமக்கு உண்டு பண்ணினார். இந்த பாவ வாழ்க்கை, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள், ஒழுங்கீனங்கள், அநீதிகள், அக்கிரமங்களை செய்கிற இந்த பொல்லாங்கு செய்கிற எவனும் அந்த ஒளியாகிய இயேசு கிறிஸ்துவை பகைக்கிறவனாக இருக்கிறான். நித்திய ஜீவனை குறித்து நம்பிக்கை இல்லாதவனாக சாத்தானுடைய வார்த்தைகளை கேட்டு சாத்தானுடைய தந்திரமான உபதேசங்களுக்கு அடிமைப்பட்டு இந்த பூமிக்குரிய சிறிய காரியங்களை, சிற்றின்பங்களை நம்பி மற்றவர்களுக்கு துன்பப்படுத்துகிறவர்களாக, மற்றவர்களை கஷ்டப்படுத்துகிறவனாக அவன் வாழ ஆரம்பிக்கிறான். இந்த பொல்லாங்கு செய்கிற எவனும் அந்த உலகத்திலே வந்திருக்கிற அந்த மெய்யான ஒளியை பகைக்கிறான். அவனுடைய கிரியைகள், அவனுடைய பாவங்கள் கண்டிக்கப்படாதபடிக்கு, திருத்தி கொள்ளாதபடிக்கு, உண்மையான தெய்வத்திலே வராதபடி தனக்கு தெய்வங்களை உண்டாக்குகிறான், தனக்கு நம்பிக்கைகளை உண்டாக்குகிறான், தனக்கு கூட்டங்களை உண்டாக்குகிறான். அநீதி செய்கிறவன், அக்கிரமம் செய்கிறவன் தன்னுடைய காரியங்களை நியாயப்படுத்துவதற்கு கடவுளை குறை சொல்கிறான், கர்த்தாதி கர்த்தரை நிந்திக்கிறான், அவருடைய ராஜ்ய சுவிசேஷத்தை, அவருடைய வசனங்களை மறுதளிக்கிறான், அதை தடை செய்ய பார்க்குறான்.
அவன் என்றைக்கும் பாவம் செய்வதற்கு யாரும் தன்னை கேட்காதபடிக்கு அவன் அதிகாரங்களை பலப்படுத்துகிறான். ஏன் இன்றைக்கி சுவிசேஷம் தடை செய்யப்படுது? ஏன் இன்றைக்கி சுவிசேஷம் அறிவிக்கக்கூடாதபடிக்கு தடைகளை மனிதர்கள் உண்டாக்குகிறார்கள்? அப்படி பொல்லாங்க யாரும் கண்டிக்கக்கூடாது. ஒரு ஆண்டவரை ஆராதிக்கிற உண்மையான தெய்வத்தை இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிற ஒரு ஸ்தலத்திலே ஒருவன் வருவானானால் அங்கு ஆராதனை மட்டுமல்ல, அங்கு அவன் திருந்தி நல்லவனாய் வாழ்வதற்கு நித்திய ஜீவனை சுதந்திரத்துக் கொள்வதற்கான உபதேசங்கள் அங்கு கண்டிப்பாக கொடுக்கப்படுகிறது. அவன் கண்டிக்கப்படுகிறான், அவன் திருத்தப்படுகிறான், அவன் மனம் திரும்ப அழைக்கப்படுகிறான். இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷமே மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னாலும் நீங்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று அந்த வேத வசனம் சொல்லுகிறதுனாலே அந்த மனம் திரும்புதலை விரும்பாத அந்த பொல்லாங்கு செய்கிற மனிதன் இயேசு கிறிஸ்து சுவிசேஷத்தை தடை செய்ய பார்க்குறான், அதை தடுக்க விரும்புகிறான். தன்னை போல எல்லாரும் பாவம் செய்து பாவத்திலே மரிக்க வேண்டும் என்று அவன் விரும்புகிறான். ஆகவே முதலாவது இந்த பொல்லாங்கு செய்கிற மனிதர்கள் செயலிழந்து போகும்படியாக நாம் ஜெபிக்க வேண்டும். இந்த பொல்லாங்கை ஆராதிக்கிற, பொல்லாங்கை ஆதரித்து அந்த பொல்லாங்கிலே உலகத்தை திருப்ப நினைக்கிற சத்துருவின் கிரியைகள் முறியடிக்கும்படியாக நாம் உபவாசித்து ஜெபிக்க வேண்டும். சுவிசேஷ தடைகள் உடைக்கப்பட வேண்டும். பூமி அகிலம் எங்கும் சுவிசேஷம் தடையின்றி பிரசங்கிக்கப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு முன்பதாக சகல ஆத்துமாக்களுக்கும் சத்தியம் சென்று சேர வேண்டும். இது நம்மேல் விழுந்திருக்கிற மிக முக்கியமான ஒரு கடமையாகும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவின் மரணத்தையும் அவருடைய உயிர்த்தெழுதலையும் நாம் கண்டிப்பாக அறிவிக்க வேண்டும். பொல்லாங்கு செய்கிற மனிதர்கள் அவர்கள் அந்த ஒளியை பகைக்கிறார்கள். அந்த ஒளியை கிட்டே வராதபடி, தன்னுடைய பாவங்கள் கண்டிக்கப்படக்கூடாதபடிக்கு தொடர்ந்து பாவத்திலே வாழும்படியாக விரும்புகிறதுனாலே அவர்கள் சபைக்கு வருவதில்லை.